நம்ம நினைக்கிற மாதிரிலாம் ஈஸியாக போருங்கிறது எளிதான ஒரு விஷயம் கிடையாது.
ம்.
இப்போ நம்ம ஆளுங்க பேசிகிட்டு இருப்பாங்க, உள்ளே போந்து ஒரு அடி அடிச்சிடுறது இல்லையா, விட்டுறது இல்லையா அப்படிங்கிறதெல்லாம்.
ம். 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 ம்.
ஏன்னா ரெண்டு பொருளாதார விஷயங்கள் இது இருக்குது.
ம். ம்.
ஏன்னா போருங்கிறது உடனே ஆரம்பித்து இப்போ 48 மணி நேரத்துலேயே 24 மணி நேரத்துலேயே முடிய போகிற விஷயம் கிடையாது. இப்போ நம்ம நல்லா கண்கூடாக பார்க்குறோம். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டையை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஆண்டு ஆண்டு காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது.
ம். ம்.
என்ன அதே மாதிரி நீங்கள் நம்மளுடைய இராணுவ பலத்தையும் பாகிஸ்தான் பலத்தையும் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிட்டத்தட்ட தொடர்ந்து சண்டைங்கிறது ஒரு 40லேருந்து 60 நாள் இருக்கும், உக்கிரமான சண்டை நடக்கும் அப்படின்னு இன்னைக்கு இராணுவ விஷயங்கள் தெரிந்த நபர்கள், நிபுணர்கள் சொல்கிற வார்த்தை அதுதான்.
ம். ஓ!
40லேருந்து 60 நாள் கடுமையான உக்கிர சண்டை நடக்கும், இதில் பெரிய லெவலில் பாதிக்கப்படும். ஏன்னா நம்மளுக்கு டெல்லி பக்கம் இருக்குது.
ம். ம்.
நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காஷ்மீர், நீங்கள் அடுத்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா குஜராத், அடுத்தது டெல்லி வந்துடும், பக்கத்துலேயே வந்துடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, நீங்கள் பாகிஸ்தானுக்கான பார்டரு குஜராத் டு காஷ்மீர் வரைக்கும் கிட்டத்தட்ட 3200 கிலோமீட்டர் அந்த கிட்டத்தட்ட பார்டர் இருக்குது.
ஓ!
என்ன சண்டை வந்து 60 நாள்லாம் தொடர்ந்து தான் பெரிய பொருளாதார இழப்பு நம்மளுக்கு இருக்கும், அவங்களுக்கு இருக்கும். அவ்வளோ ஈஸியாக உடனே பண்ண முடியாது.
ம். ம். ம்.
என்ன அதனால் சண்டைங்கிறது உடனே ஆரம்பிச்சிட முடியாது.
ம்.